இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேய பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கரை பகுதிக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம் போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவரல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தொடக்க நூலிலேயே கடவுள் திருமண உறவை குறித்து இப்படியாய் சொல்லிவிட்டார். கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். தாய் தந்தைக்கு கூட திருமண உறவில், தங்களுடைய பிள்ளைகளின் திருமண உறவில் பங்கு கிடையாது. அதாவது தாய் தந்தையை விட்டுவிட்டு கணவன் தன்னை நம்பி வந்த அந்த மனைவியோடு ஒன்றித்திருப்பான் என்று சொல்லப்படுகிறது.
திருமணம் எனும் திரு அருள் சாதனம் பல படிநிலைகளை கொண்டுதான் நிறைவேற்றப்படுகிறது. திருமணத்திற்கு முன்பாக திருச்சபையாரின் சம்மதத்தை கேட்டு தெரிவி தெரிந்து கொண்டு, இன்னுமாக திருமணத்தின் பொழுது கூட, இறுதி நேரத்திலும் கூட மணமகன் மணமகளின் சம்மதத்தை தெரிந்து கேட்டறிந்து கொண்டுதான் திருமணம் எனும் திரு அருள் சாதனம் நிறைவேற்றப்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவ்வளவாக சம்மதத்தை கேட்டு அறிந்த பின்பு மணமகனும் மணமகளும் முழுமன சுதந்திரத்தோடு வாக்குறுதி கொடுத்த பின்பு அவர்கள் இணைந்து வாழுகிற பொழுது பெற்றோர்கள் கூட அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை பிரித்து வைப்பதற்கு உரிமை இல்லை. எனவேதான் இறைவார்த்தை சொல்கிறது, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். ஆனால் இன்று எத்தனையோ திருமணமான பிள்ளைகள் பிளவுபட்டு கிடக்கிறார்கள். குடும்ப சண்டைகளினால் பிரிந்து கிடக்கிறார்கள். எதற்காக, என்ன ஒரு நோக்கத்திற்காக திருமணம் நடைபெறுகிறது? ஒருவர் இன்னொருவரை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக. பிள்ளை செல்வம் என்பது கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமாக இருந்தாலும் இங்கே குழந்தை பெற்றுக்கொள்வது நோக்கமல்ல, மாறாக அன்பு செய்வது. எப்பொழுது இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் எல்லா வேளையிலும் பணம் இருக்கிற பொழுது அன்பு செய்வது மட்டுமல்ல, பணம் இல்லாத பொழுதும் அன்பு செய்ய வேண்டும். நலமான வாழ்வு வாழுகிற பொழுது அல்ல மட்டுமல்ல, மாறாக நோயுற்றிருக்கிற பொழுதும், கடன் பிரச்சனைகள் வருகிற பொழுதும், குடும்பத்திலே சண்டைகள் வருகிற பொழுதும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். அன்பு செய்வதற்காகத்தான் திருமணம். இந்த தம்பதியினரை பிரித்து வைப்பதற்கு, பிளவுபடுத்துவதற்கு பெற்றோர்கள், உற்றார், உறவினர்கள் எவருக்கும் அதிகாரம் இல்லை. ஆம் அன்பிற்குரியவர்களே, திருமண உறவு என்பது ஒரு புனிதமான திரு அருள் சாதன உறவு. அதை உடைப்பதற்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் இன்று சிறு சிறு காரியங்களுக்கு கூட தம்பதியினர் பிளவுபட்டு பிரிந்து போய்விடுகிறார்கள். இன்று நம்முடைய உறவுகளில் கூட எத்தனையோ புதுமண தம்பதியினர் கருத்து வேறுபாடுகளினால் பிளவுபட்டு கிடக்கிறார்கள். குழந்தை இல்லை என்பதற்காக கூட மிக கொடூரமாக விவாகரத்து கொடுக்கிறார்கள். கடவுளின் பார்வையிலே இவைகளெல்லாம் கண்டனத்திற்கு தண்டனைக்கு உரியதாய் நான் பார்க்கிறேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ பலிபீடத்தின் முன்பாக வாக்கு கொடுத்து இணைந்து இறுதி வரை வாழ்வோம் என்று சொன்ன தம்பதியினர் பிளவுபட்டு போகிற பொழுது, பிரிந்து கிடக்கிற பொழுது, நாமெல்லாம் அவர்கள் ஒன்றாய் இணைந்து வாழ முயற்சி செய்ய வேண்டும். இதோ உங்களுடைய உறவுகளில் யாராவது குடும்ப வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல் பிளவுபட்டு பிரிந்து கிடக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் இணைந்து வாழ முயற்சி செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைவார். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். நாம் ஒவ்வொருவருமே குடும்பம் எனும் அந்த குட்டி திருச்சபையிலிருந்து தான் வருகிறோம். ஆண்டவருடைய பணியை செய்ய நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் இதோ நம்முடைய பெற்றோர் அந்த திருமணத்தில் இணைந்துதான் நம்மை பெற்றெடுத்திருக்கிறார்கள். எனவே குடும்ப வாழ்க்கை என்பது திருச்சபையினுடைய ஒரு ஊற்றாக இருக்கிறது, அடித்தளமாய் இருக்கிறது. இன்று பலர் திருமணம் செய்வதை விரும்புவதில்லை. அப்படியே திருமணம் செய்தாலும் குழந்தை பெற்றுக்கொள்வதை விரும்புவதில்லை. சுய நலத்தோடு வாழ்க்கையை எப்பொழுதும் எளிதாக எடுத்துக்கொண்டு அவர்கள் விரும்பியபடி ஒரு சுய சிற்றின்பத்திற்கு ஆசைப்பட்டு கொண்டு தவறான பாதையிலே இப்பொழுது வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைமுறையினர் எதிர்கால திருச்சபைக்கு, இந்த சமூகத்திற்கு, கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு பெரும் சவாலாய் இருக்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, குடும்ப வாழ்க்கையின் மேன்மையை உணர்ந்து நாம் குடும்பமாய் இணைந்து வாழ முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
இயேசு மரி சூசை என்னும் திரு குடும்பத்தை எங்களுக்கு பரிசாய் தந்த வானக தந்தையே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். உடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவதாக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ திருமணமான தம்பதியினருக்காய் ஜெபிக்கிறோம். நீரே இந்த பிள்ளைகள் அன்பில் நிலைத்திருக்கும்படியாய் ஆசீர்வதியும். திருமண காரியங்களுக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். திருமண தடைகளெல்லாம் நீங்கி இவர்கள் விரும்பும்படியான வரன்கள் அமையும்படியாய் ஆசீர்வதியும். இதோ குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ குடும்பங்களிலே பிள்ளைகளை குறித்து எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீரோடும் கவலையோடும் ஏக்கத்தோடும் இருக்கிறார்கள். அவருடைய எதிர்கால வாழ்வை நீர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நல்ல உடல் உள்ள சுகத்தோடு குடும்பத்திலே ஒருவர் மற்றவரை அன்பு செய்து வாழ ஆசீர்வதியும். இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுத இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே நல்ல உள்ள உடல் உள்ள சுகத்தோடு இந்த பிள்ளைகள் தேர்வை அணுகும்படியாய் ஆசீர்வதியும். தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற்று இந்த சமூகத்தின் சிறந்த தலைவர்களாய் அவர்கள் உருவாகிட நீர் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளினால், குடி போதை அடிமைத்தனங்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இந்த குடும்பங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. நீரே உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழி நடத்துவீராக. உத்தரிக்கும் நிலையில ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களை எங்களோடு கூட இருந்து எந்த விபத்தும் நேராதபடியாக எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. இதோ வெளிநாடு செல்லவும் நிலம் வாங்கவும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விருப்பங்களை நீர் நிறைவேற்றி தாரும். இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருப்பவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய உழைப்பிற்கு ஏற்றார் போல, அவருடைய திறமைக்கு ஏற்றார் போல நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.